வணக்கம் குழந்தைகளா, இது 4ஆம் வகுப்பு தமிழ் பாடம் 27 அறிவு நிலாவோட புத்தக பயிற்சி வினா விடைக்கான வீடியோ தான் இது. நான் ஏற்கனவே அறிவுநிலா பாடத்தை வாசித்து அதுக்கான விளக்கம் புத்தக பயிற்சியை புக்கிலே பென்சிலில் எழுதி முடிச்சிருப்பேன். ஆனால் உங்களுக்காக உங்கள் பரீட்சைக்கு நீங்கள் பயன்படுத்தணுன்றதுக்காக நான் ஒரு வீடியோவாகவே இதை அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் பரீட்சைக்கு உங்களுக்கு உதவியாக இருக்கும். வாங்க, சரியான சொல்லை தெரிவு செய்து எழுதுவோமா? தினமும் என்ற சொல்லின் பொருள் நாள்தோறும். பனிச்சறுக்கு இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பனி கூட்டல் சறுக்கு. வேட்டை கூட்டல் நாய் இச்சொற்களை சேர்த்து எழுத கிடைப்பது வேட்டை நாய். வினாக்களுக்கு விடையளிக்க. ஓராண்டு நிலத்தில் உழைத்தவர் யார்? ஓராண்டு அண்ணனுடைய நிலத்தில் தம்பி உழைத்தார். பெரியவர் சொன்ன புதிர்கள் எத்தனை? விடை: பெரியவர் சொன்ன புதிர்கள் 3. அவை: முதல் புதிர், மனிதனுடைய வயிற்றை நிரப்புவது எது? இரண்டாவது புதிர், மனிதனுக்கு மிக மகிழ்ச்சியை தருவது எது? மூன்றாவது புதிர், அதிக விரைவாக செல்வது எது? கேள்வி 3. புதிருக்கான சரியான பதிலளித்தவர் யார்? புதிருக்கு சரியான பதிலளித்தவர் யார்? விடை: புதிருக்கு சரியான பதிலளித்தவர் தம்பி. புதிருக்கு சரியான பதிலளித்தவர் தம்பி. நான்காவது கேள்வி, பெரியவர் பசுவை யாருக்கு கொடுத்தார்? விடை: பெரியவர் பசுவை தம்பிக்கு கொடுத்தார். கேள்வி 5. கவிநிலா பெரியவருக்கு கொடுத்த பரிசு என்ன? விடை: கவிநிலா பெரியவருக்கு கொடுத்த பரிசு சிட்டுக்குருவி. நான் உங்களுக்காக கூடுதல் வினாக்களும் கொடுத்துருக்கேன். நீங்கள் கூடுதல் வினாக்களையும் படித்து வைங்க. பரீட்சையில் எந்த வினா கேட்டாலும் விடையளிக்க தெரியணும், அதுக்காக. வாங்க கூடுதல் வினாக்கள் பார்க்கலாம். அறிவுநிலா பாடம் உணர்த்திய நீதி யாது? விடை: வல்லவனுக்கு வல்லவன் வையத்தில் உண்டு, வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம். இன்னொரு முறை விடை படிக்கிறேன். வல்லவனுக்கு வல்லவன் வையத்தில் உண்டு, வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம். இவையே அறிவுநிலா பாடம் உணர்த்திய நீதி. கேள்வி 2. 3 புதிர்களுக்கு தம்பி அளித்த பதில்களை எழுதுக. 3 புதிர்களுக்கும் தம்பி அளித்த பதில்களை எழுதுக. விடை: தம்பி பெரியவரை பார்த்து, நம் வயிற்றை நிரப்புவது பூமி. பூமி தாயிடம்தான் நாம் உண்ணும் தானியங்களும் கிழங்குகளும் கிடைக்கின்றன. அந்த உணவால் தான் விலங்குகளும் பறவைகளும் வாழ்கின்றன.
இரண்டாவதாக, ஒரு மனிதனுக்கு அதிக மகிழ்ச்சி தருவது தூக்கம். தூக்கத்திற்காக விலை உயர்ந்த செல்வத்தையும் மனிதன் விட்டு விடுவான். மூன்றாவது, அதிவிரைவாக செல்வது நமது சிந்தனை ஓட்டம். அது நாம் விரும்பிய போது விரும்பிய இடத்தில் கொண்டு போய் சேர்க்கும் என்று பதில் கூறினார். இந்த இரண்டு கேள்விகளுக்கான பதிலையும் படிச்சுக்கோங்க. இதுவும் உங்களுக்கு பரீட்சைக்கு உபயோகமாக இருக்கும். கூடுதல் வினாக்கள்ல நான் நிரப்புகவும் கொடுத்துருக்கேன். வறுமையில் வாடியவன் தம்பி, செல்வ செழிப்பில் இருந்தவன் அண்ணன். அண்ணனுடைய நிலத்தில் தம்பி ஓராண்டு முழுவதும் உழைத்தான். பெரியவர் கூறிய புதிர்கள் மொத்தம் 3. பெரியவரின் புதிர்களுக்கு விடையை கூறியவர் தம்பி. விடையை தம்பிக்கு கூறியவர் அவருடைய மகள் கவின் நிலா. ஓகே குட்டீஸ், நீங்கள் கரெக்டாக நான் உங்களுக்காக அண்டர்லைன் கொடுத்துருக்கேன். நீங்கள் விடைகளை படிச்சுக்கோங்க. நிரப்புக கண்டிப்பாக பரீட்சையில் உங்களுக்கு ஒரு 5 மார்க்காவது மதிப்பெண்ணாவது உங்களுக்கு வாங்கி கொடுக்கும். அடுத்து பாருங்கள், எதிர்ச்சொல்லுடன் இணைப்போமா. நான் நம்பரும் கொடுத்துருக்கேன். நான் ஃபோட்டோவாகவும் உங்களுக்காக அப்லோட் பண்ணியிருக்கேன். நம்பரும் சைடில் கொடுத்துருக்கேன். குறைய நிறைய, மெல்லிய தடித்த, முடியும் முடியாது, விரைவாக மெதுவாக, கொழுத்த இளைத்த, இது எல்லாமே எதிர்ச்சொல்லோட சேர்க்க சொல்லியிருக்காங்க. உங்களுக்காக நான் பக்கவாட்டில் எண்களும் கொடுத்துருக்கேன். விடையை அப்படியே நோட் பண்ணி ஃபோட்டோவும் அப்லோட் பண்ணியிருக்கேன். அடுத்து பாருங்க, இணைந்து செய்வோம், விளையாடலாம் வாங்க, தூண்டில் மீன் விளையாட்டு. இதில் இந்த பகுதியில் என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு உரைநடை பகுதி மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதிலிருந்து சில வார்த்தைகளை எடுத்து ஒருமையை பன்மையாக மாற்ற சொல்லியிருப்பாங்க. நீங்கள் ஒன்றும் பண்ண வேண்டாம். புதிர் புதிர்கள், வீடு வீடுகள், கோழி கோழிகள், நாய் நாய்கள், துணி துணிகள், குச்சி குச்சிகள், பரிசு பரிசுகள், முயல் முயல்கள், குருவி குருவிகள். ஒருமை பன்மையாக மட்டும் மாற்றி கரெக்டாக எழுதிக்கோங்க. அடுத்து பாருங்க, மொழியோடு விளையாடு. இதில் என்ன இருக்கும்னா, இந்த புகை வண்டின்ற ஒரு சொல்லை வச்சு நிறைய சொற்களை கண்டுபிடிக்க சொல்லுவாங்க. நான் உங்களுக்கு விடையே கொடுத்துருக்கேன். புகை, வண்டி, கை, வடி, வகை, கைவண்டி, கதைப்பாட்டு. இந்த சொல்லை வச்சு நிறைய சொற்களை உருவாக்க சொல்லியிருப்பாங்க. கதை, பாட்டு, தை, மா, பா, பாடு, தைப்பாட்டு. பருத்தி ஆடைகள், பருத்தி, ஆடைகள், ஆடை, கல், பரு, ஆ. இது எல்லாமே பருத்தி ஆடைகள் என்ற சொல்ல மையமாக வச்சு கண்டுபிடிச்ச சொற்கள், நம்மளாக உருவாக்கின சொற்கள் அழகாக எடுத்து எழுதிக்கோங்க. புத்தக பயிற்சி முடிக்காதவங்க கரெக்டாக முடிச்சுக்கோங்க. இதை பரீட்சைக்கு பயன்படுத்திக்கிறவங்களும் தாராளமாக பயன்படுத்திக்கலாம். அடுத்து பாருங்க, சொல்லுக்குள் சொல் கண்டுபிடி. கொடுக்கப்பட்ட சொல்லின் பொருள் கட்டத்தில் உள்ள எழுத்துக்களுள் ஒளிந்திருக்கிறது கண்டுபிடித்து எழுதுக. கொடுக்கப்பட்ட சொல்லின் பொருள் கட்டத்தில் உள்ள எழுத்துக்களில் ஒளிந்திருக்கிறது கண்டுபிடித்து எழுதுக. சித்திரம். சித்திரத்துக்கு இன்னொரு பெயர் ஓவியம். ஓ வி யா இம் ஓவியம். ஓ வி யா இம் ஓவியம். நட்சத்திரம். நட்சத்திரத்திற்கு இன்னொரு பெயர் வந்து விண்மீன். இங்கே பாருங்க, சதம். சதம் அப்படின்றது 100 தான் சதம்னு சொல்லுவாங்க. ஓகே குட்டீஸ், கரெக்டாக எடுத்து எழுதிக்கோங்க. இந்த ஓ வி யா இம் ஓவியம்ன்ற ஒரு எழுத்தை ரவுண்ட் பண்ணி அதை கீழே எடுத்து எழுதிக்கோங்க. இங்கே விண்மீன்ற எழுத்துக்களை ரவுண்ட் பண்ணி சொற்களை விண்மீன்னு கீழே எடுத்து எழுதிக்கோங்க. ஓகே குட்டீஸ், உங்களுக்கு கண்டிப்பாக புத்தக பயிற்சி எழுதுறதுக்கும் பரீட்சைக்கு நீங்கள் தயாராகிறதுக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க குட்டீஸ். உங்களோட சப்ஸ்கிரிப்ஷன் எனக்கு ஒரு என்கரேஜ்மெண்ட்டை கொடுக்கும். ஓகே குட்டீஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட்டு லெசனோடு உங்களை வந்து பார்க்குறேன். இந்த பாடத்தோட வாசிப்பு வீடியோவும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு ஏதாவது வாசிப்பில் சந்தேகம்னாலும் அதை கிளிக் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. பாய் குட்டீஸ்.